நமசிவாய. அனைவருக்கும் தைப்பூச வாழ்த்துக்கள். இது தைப்பூசத்திற்கான மந்திரம் மட்டும் கிடையாது, முருகனுக்கான மந்திரம். முருகனுக்கான மந்திரம். இந்த மந்திரத்தினை நீங்கள் எப்பொழுது வேணாலும் சொல்லலாம். இந்த மந்திரத்தினை தாண்டி வசதியான ஒரு மந்திரம் எதுவுமே கிடையாது. நான் பலமுறை சொல்லி கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். நம்ம வேல்மாறல் படிக்கலாம், கந்தஷ்டி கவசம் படிக்கலாம், கந்தகுரு கவசம் படிக்கலாம், இந்த மாதிரியான ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கின்றன. பட் அதெல்லாம் மீறி ஒரு மந்திரம்னு, அதாவது முருகனுக்கு அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்க்கும்போது ஷடாட்சரம் அப்படிங்கிற மாதிரியான விஷயமும், சிவனுக்கு பஞ்சாட்சரம் அப்படின்னு சொல்வது போல் முருகனுக்கு ஷடாட்சரம் அப்படிங்கிற விஷயம் தான் இருக்கிறதுல எல்லாத்தையும் விட வசதி. ஸோ இதை தாண்டி ஒரு வசதியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. இந்த ஷடாட்சரத்தை வந்து பார்த்தோம்னா பல்வேறு விதமான பிரயோகங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமாக செய்யலாம். அந்த பிரயோக முறை அப்படிங்கிறத நான் வந்து ஒரு பாடலாக, பாடல் இந்த சென்ஸ் ஒரு மந்திர பிரயோகமாக நான் வந்து செய்திருக்கிறேன். அதோடைய லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், தேவைப்பட்டா பார்த்துக்கோங்க. அது வந்து தினசரியே நீங்கள் கேட்டு வருவது உங்களுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து வருவதற்கு உங்களுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். அது வந்து ஒரு விஷயம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய வைப்ரேஷனே கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தடவை உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து இதை போட்டு பார்த்தீங்கன்னா then you will come to know உங்களுக்கு இது எப்படி இதோடைய வைப்ரேஷன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயம் தெரியும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு நாள் தைப்பூச நாள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு நம்ம வந்து பார்த்தோம்னா கடன் தீர்க்கக்கூடியது அப்படின்ற மாதிரி. ஸோ நான் அதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், அந்த கடன் தீர்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். அது வந்ததுக்கு அப்புறம் வந்து இஷ்டம் இருந்ததுன்னா நீங்கள் இந்த தைப்பூச இந்த முருகருக்கு செய்யக்கூடிய அந்த ஒரு மந்திரம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தொடர்ந்து பார்க்கறதுனா பார்க்கலாம். ஸோ இந்த கடன் தீர்க்கக்கூடிய நாட்கள்லேயே வந்து ரெகுலராக சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடியது மாதம் மாதம் நான் கொடுக்கக்கூடிய அந்த மணி மந்த்ரா அப்படின்ற ஒரு விஷயத்தை மாதம் முதல்ல கொடுக்கக்கூடிய விஷயத்துல நான் வந்து மைத்திர முகூர்த்தத்தை மிஞ்சும் கடன் தீர்க்கும் நாட்கள் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் முகூர்த்தத்துக்கு உண்டான ஒரு விஷயத்தை கொடுத்து வந்திருக்கேன். அது மாதிரி வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து 12:23 மத்தியானம் 12:23 வந்து இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் அதற்குண்டான ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 12:23க்கு எக்ஸாக்டா ஆரம்பிக்குது, 2:20க்கு முடியுது. 12:23க்கு, நான் சொல்றது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 12:23 இந்தியா இலங்கை, 12:23ல 14:20, அதாவது 2:20 வரைக்குமே அதுக்குண்டான ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப அதீத வீரியமான டைமாக இருக்கிறது. இந்த டைம்ல நீங்க செய்யறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். உங்களால் ஒரு பகுதி கடனை அடைக்க முடிந்தால் அடைக்கலாம், அல்லது நான் வழக்கமாக சொல்வது போல் சிகப்பு துணியில விளக்கேற்றி வைத்துவிட்டு உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், அதற்கப்புறம் செவ்வாய்க்குரிய இன்னைக்கு சொல்லவே வேண்டாம் முருகர் வழிபாடு பண்ணலாம். உங்களுக்கு வந்து முருகர் வழிபாடு தவிர வேற வாராகி வழிபாடோ, நரசிம்மர் வழிபாடோ, ஆஞ்சநேயர் வழிபாடோ இருந்ததுன்னா, பகலாமுகி வழிபாடோ இருந்ததுன்னா அந்த ஒரு வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம். யார் யார் உங்களுக்கு செய்யணும்னு வேண்டிக்கிறீங்களோ வேண்டிக்கலாம். அது மாதிரி வேண்டிட்டு சிகப்பு துணியில ஒரு சிறு தொகையை குறிப்பிட்ட எந்த ஒரு விஷயத்திற்காக நீங்கள் வந்து எடுத்து வைக்கிறீங்க. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 பேருக்கு நீங்க கடன் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். 10 பேருக்கு நீங்க 10 10 ரூபா எடுத்து வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா ஒவ்வொருத்தருக்கும் அது மாதிரியான விஷயம். இது மாறினா தப்பு கிடையாது. நான் வந்து ராமசாமிக்கு இதுதான் எடுத்து வச்சேன், இது முனுசாமிக்கு இதை எடுத்து வச்சேன் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். 10த்தையும் ஒன்று ஒன்று ஒவ்வொருத்தரோட விஷயமாக மனதில் நினைத்துக் கொண்டு தியானித்து இது இந்த ஒரு 10 ரூபாய் என்னுடைய 10 லட்சம் 10 கோடி கடனை அடைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு நேரத்தில் எடுத்து வைக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு இதெல்லாம் வச்சு திறந்த நிலையில வைத்து தூபதீபம் காட்டி சுவாமி கிட்ட அந்த வேண்டுதல் செய்து கொண்டு உங்களுடைய சங்கல்பத்தை வைத்து விட்டு பிறகு நீங்கள் அதை வந்து முடிந்து தனியாக ஒரு இடத்துல வைத்து விடலாம். அல்லது ஒரு பகுதி கடனை உங்களால் அடைக்க முடிஞ்சுன்னா அடைக்கலாம். இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கு. நான் வந்து அதை நிறைய காப்பி பண்றாங்க அப்படின்ற மாதிரியான விஷயமாக இனி வாட்ஸ்அப் சேனல்ல தான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி விஷயம் சொல்லியிருக்கேன். பலருக்கும் வந்து பார்த்தோம்னா இந்த மணி மந்திரால எடுத்தோடனே நேராக ஜம்ப் பண்ணிடுறாங்க. ரெகுலரா பாக்குறவங்கள நேராக அந்த மணி மந்திரம் என்னன்னு தெரிஞ்சுட்டு அப்படியே போயிடுறது அப்படின்றது. ஒவ்வொன்றிலையும் நம்ம சும்மா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறதுல நிறைய முக்கியமான விஷயங்கள் தான் சொல்லுவது. என்னுடைய எந்த ஒரு வீடியோ நீங்க பார்த்தாலுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வீண் பேச்சு அப்படிங்கிறது டைம் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான பேச்சுக்கள் இருக்காது. ஸோ இதுல வந்து அதையும் வந்து அந்த மாதிரி ரெகுலரா பாக்குறவங்களே திரும்ப திரும்ப கடன் தீர்க்க நாட்கள் கொடுக்கல கொடுக்கல, இந்த தடவை கொடுக்கல, எப்போ கொடுக்கலன்னு கேட்கறாங்க. அது வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு விதமான ஒரு எரிச்சலை தான் உண்டு செய்கிறது. நான் வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி காப்பி பண்றதுனால நான் வந்து அந்தந்த நாளில் வீடியோ போட முடிஞ்சா போடுறேன், அல்லது இனி வாட்ஸ்அப் சேனலில் மட்டும்தான் கொடுப்போம் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லிட்டேன். இந்த தடவை ஆல்ரெடி வாட்ஸ்அப் சேனல்ல கடன் தீர்க்கும் நாள் ஒன்று கொடுத்தாச்சு ஆல்ரெடியே. ஸோ இந்த மாசத்துக்கு இனி வரக்கூடிய கடன் தீர்க்கும் நாட்கள் சரி, அடுத்த மாதத்திற்கு வரக்கூடிய கடன் இனி எல்லாமே வந்து எனக்கு டைம் இருந்தால் வீடியோவா இருக்கட்டும், அல்லது பட்சத்தில் உங்களுக்கு வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணுறதுக்கு இஷ்டம் இருந்தால் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு கடன் தீர்க்கும் நாட்கள் வரும். அது தேவை இருப்பவர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இந்த சேனல் டீடைல்ஸ் இருக்கும், டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை முடிச்சிடலாம். அடுத்தது நம்ம இப்போ வந்து முருகர்கிட்ட வந்துடலாம். முருகர் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் தொடர்ந்து ஒரு மந்திரம், அதாவது வந்து செல்வ நிலையை உயர்த்துவதற்கு ஒரு மந்திரம், இந்த ஷடாட்சரம்னு சொல்றோம்ல, சரவண பவ. அந்த சரவண பவவை எப்படி நம்ம பிரயோகம் செய்கிறோம் அப்படிங்கிறது, அது இந்த தைப்பூச நாளில் வந்து நல்ல நாளில் நாம வந்து ஆரம்பிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரும்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு. ஸோ அப்போ வந்து இந்த மந்திரத்தில் எந்த நேரத்தில் செய்யணும்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். காரணம், இந்த நாள் ஃபுல்லாகவே உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமையும். கோயிலில் உட்காந்து சொல்றதுனா கோயிலில் கொஞ்சம் சொல்லிட்டு, வீட்டில் உட்காந்து கொஞ்சம் சொல்றதுனா வீட்லேயும் சொல்லுங்க. இதுல இன்னொரு விஷயமும் சொல்றேன் பார்த்துக்கோங்க. இதுல நீங்க வந்து கோயிலில் வந்து போயிட்டு ஒரு விளக்கேற்றி வைக்கிறீங்க. கோயிலில் போய் ஒரு விளக்கேற்றி வைத்தா முருகர் கோயிலே ஒரு விளக்கேற்றி, இதுக்கெல்லாம் இன்னைக்கு உங்களால முடியுமா? அதாவது இங்கே ஒவ்வொரு முருகர் கோயில்லையுமே வந்து பார்த்தோம்னா அரோகரா கோஷமும் சரி, இப்போ நான் இருக்கக்கூடிய இடத்துலையும் வந்து இத்தனை நேரம் கிட்டத்தட்ட 6 மணிலேருந்து நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன் இந்த ஒரு வீடியோ போடணும்னு. பட் அந்த கோஷங்கள் வந்து பார்த்தோம்னா மிக அதீதமாக அரோகரா கோஷமும் முருகருடைய ஒரு கோஷமும் வந்து வெற்றிவேல் வீரவேல் கோஷமும் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனால பேசினா உங்களுக்கு கேட்குமா கேட்காதாங்கிற அளவுக்கு தெரியாத ஒரு சூழ்நிலையா இருந்து இப்போ கொஞ்சம் அடங்கியிருக்கு. காலையில ஆரம்பிச்சது, அதனால சரி இந்த டைம்ல பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோயிலில் போயிட்டு விளக்கேற்றி வைத்து உங்களுக்கு கொஞ்சம் நியர்பையா அதுல உட்காந்துக்க முடியும். அந்த விளக்கோட ஜோதியை பார்க்க முடிஞ்சதுன்னா அது இன்னும் பெனிஃபிட் அதிகம். இல்லைன்னா ஒரு இடத்துல விளக்கேற்றி வச்சிருங்க, உட்காந்து கோயிலே வந்து இந்த நான் சொல்லக்கூடிய ஒரு 6 விதமான மந்திரங்கள் இருக்கிறது எல்லாம் ஒவ்வொரு வார்த்தை தான். 6ல உங்களுக்கு தேவையானது நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுல மிகப்பெரிய ஒரு ஜோதிட சூட்சமும் அடங்கி இருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம வந்து வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ அது மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த விளக்கை வந்து நீங்க குளிர வைத்து விட்டு திரும்ப அதை அப்படியே கொண்டு வந்து வீட்டில் ஏற்றி வச்சு வீட்லேயும் அதே மாதிரியான ஒரு மந்திரத்தை சொல்கிறீர்கள். நான் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்கேன், கோயிலில் விளக்கேற்றி வச்சு அது வீட்டில் கொண்டு வந்து வைங்க. அதே மாதிரியான சேம் கான்செப்டை நீங்க மந்திரங்கள் சொல்லி இது மாதிரியான ஒரு விஷயம் பண்றது. அதுக்கப்புறம் அந்த விளக்கையே நீங்க ஒவ்வொரு தடவையும் ஏற்றி வச்சு இது என்ன ஒரு விஷயத்திற்காக சங்கல்பம் நீங்க இப்போ இந்த நீங்க இன்றையிலேருந்து சொல்ல ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. தொடர்ந்து எவ்வளவு நாள் சொல்லணுன்ற கணக்கெல்லாம் கிடையாது, உங்களோட இஷ்டம். நீங்க எவ்வளவு உங்களுக்கு தேவையோ தேவையான அளவுக்கு நீங்க சொல்லி வாருங்கள். இதற்கு வந்து பார்த்தோம்னா ஒரு லட்சுமி கடாட்சம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக நம்ம வந்து சொல்லலாம். அதே போல் வந்து ஞானம் வேணும்னா ஞானம், அதே போல் வந்து செலவுகள், ஹாஸ்பிட்டல் போகாமல் இருக்கணும், நோய்கள் வராமல் இருக்கணும், சத்துருக்களை வெல்லணும், இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களுக்கு இந்த சரவண பவ வந்து வேற வேற விதமாக யூஸ் பண்ணலாம். ஸோ அகைன் நான் சொல்றேன், நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான பாடலும் கொடுத்துருப்பேன். அதை நீங்க கேட்டுட்டே வர வர அது அப்படியே உங்களுக்கு மனநமாகிவிடும். மிக மிக அதிகமான ஒரு பலன் தரக்கூடியது. ரொம்ப எளிதானதுதான். பாடல்னா நம்ம வந்து 5 நிமிஷம் 6 நிமிஷம் பாடுற மாதிரியான ஒரு விஷயமா இருக்காது. ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு 20 செகண்ட் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரியான விஷயமா பார்த்துக்கோங்க. ஸோ அது மாதிரி நம்ம வந்து போக நிலையில் அடைய வேண்டும். அதாவது நல்ல ஒரு வீனஸ் ஆக்டிவேஷன் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி சுக்கிரன் ஒரு ஆக்டிவேஷன் அப்படின்ற மாதிரி இருந்ததுனாலும் அதற்கும் இந்த சரவண பவத்திலேயே எல்லாமே இருக்கு. ஸோ இப்போ இந்த சரவண பவ அப்படின்றத வந்து நம்ம வந்து எப்படி நாம் சொல்ல வேண்டும் அப்படின்னா, பர்டிகுலரா இப்ப ச என்கிற ஒரு எழுத்து இருக்குல்லவா, அந்த ச என்கிற எழுத்து வந்து பார்த்தோம்னா ஜோதிட ரீதியாக 2ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இதெல்லாம் என்னோட டீகோட், நான் டீகோட் பண்ண விஷயங்கள். ஏற்கனவே நான் கந்தஷ்டி கவசத்தை டீகோட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் மேற்முகம், இந்த விஷயங்கள் எல்லாம் முருகரோட விஷயங்கள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். உங்களுக்கு தேவையானது பார்த்துக்கோங்க. இன்னைக்கு எவ்வளோக்கு எவ்வளோ முருகரை பத்தி கேட்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு வந்து ஒரு நிலை அப்படிங்கிறது, அந்த எனர்ஜி கனெக்ஷன் அப்படின்றது வந்து கொஞ்சம் ஈஸியாகவே வரும். ஸோ அப்போ அந்த சரவண பவால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ச அப்படிங்கிறது 2ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்தோம்னா வெல்த், செல்வம் அப்படிங்கிற விஷயம், லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம், அதிகப்படியாக செல்வம் சேர்வதற்குன்னு சரவணபவ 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 அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் நீங்கள் சொல்லி வருவது அப்படிங்கிறது நமக்கு செல்வம் சேருவதற்கு அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா அந்த ரவண பவச, அதாவது சரவண பவன்னு சொல்றோம்ல, அதை ரவண பவச அப்படியே நம்ம வந்து திரும்ப அப்படியே வரோம் ஒரு ரவுண்டு. ரவண பவச அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிற மாதிரியான விஷயமா நம்ம வந்து சொல்லுவோம் தெரியுமா. எனக்கு வந்து பூர்வ புண்ணியத்திலே எந்த ஒரு என்ன பாவம் பண்ணியிருக்கனோ தெரியல, எனக்கு இந்த ஜென்மத்தில் இப்படிலாம் ஆகுதுன்னு அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வலுப்பெற வேண்டும். உங்களுக்கு வந்து முருகருடைய அருள், அவருடைய அந்த சக்தி அப்படின்ற மாதிரியான விஷயம், அந்த எனர்ஜி முருகரோட நீங்க டைரக்டா கனெக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த ஒரு விஷயத்திற்கும், உங்களுடைய குலதெய்வ கனெக்ஷன் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருந்ததுன்னா அந்த குலதெய்வ கனெக்ஷனுக்கும் இந்த மந்திரம் ஹெல்ப் பண்ணும். முருகர் மந்திரத்தை சொன்னா குலதெய்வ கனெக்ஷன் வருமானா கண்டிப்பா வரும். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயத்திற்கு ஞான நிலையில் நான் அதிகப்படியான ஒரு நிலைக்கு போகணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு உங்களோட பசங்க படிக்கிறதுக்கு மற்ற மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணணும்னா அவங்கள டெய்லி இந்த ஒரு மந்திரத்தை சொல்லலாம். இப்போ வந்து இந்த 6 மந்திரம் சொல்லும்போது நான் வந்து 6யுமே டெய்லி சொல்லலாமான்னா சொல்லலாம், அதனால தப்பு ஒன்றும் கிடையாது. நீங்க ஏதாவது ஒரு பர்டிகுலரா ஒரு கோல் வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கோல் நான் வச்சுட்டு இருக்கேன், இது வந்து எனக்கு இந்த விஷயம் எனக்கு அதிகப்படியாக வர வேண்டும் என்றால் இதுலயே ஒண்ணுல ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒன்று ஒன்று வர வர அதுல உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வருது, உங்களுடைய பர்பஸ் சர்வ் ஆகுதுன்னா அதுக்கப்புறம் நீங்க அடுத்ததை எடுத்து பண்றதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். ஸோ இந்த சரவண பவ அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா 2ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் குறிக்கக்கூடியது என்ற மாதிரியான விஷயங்கள் வைத்துக் கொள்ளலாம். லட்சுமி கடாட்சம் வரக்கூடியது அப்படின்ற மாதிரியான விஷயம்லாம் லக்கு உங்களுக்கு வந்து வெல்த் அப்படின்ற மாதிரியான செல்வம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வைத்துக் கொள்ளலாம். அடுத்தது நான் சொல்றக்கூடிய இந்த ரவணபவச. இந்த ரவணபவச அப்படிங்கிறது நான் 5ஆம் இடத்தை குறிக்கக்கூடியது மோட்சம், அதாவது சாரி ஞானம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை சொல்லிட்டேன். அடுத்தது வந்து பார்த்தோம்னா வனபவசர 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 சொல்லிட்டே வாங்க. உங்களுக்கு இதுல வந்து வேற நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. இதுல வந்து சாதாரண விஷயங்கள் கூட கிடையாது. நான் நியூரோ சயின்ஸ் ரிலேட்டடாக கூட உங்களுக்கு பிரெயின் ஆக்டிவேஷன் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இதில் பத்தி பேச முடியும். நமக்கு அதுக்குண்டான நேரம் உங்களுக்கு இருக்கான்னு எனக்கு தெரியல. எனக்கு நான் வந்து நேரம் ஏற்படுத்திக் கொள்வேன். இந்த மாதிரி விஷயங்கள் சொல்வது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஸோ நீங்க வந்து வனபவசர வனபவ சர வனபவசர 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 அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு வீனஸ் ஆக்டிவேஷன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா நம்ம வந்து சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். சுக்கிரன் பிரீதி அப்படின்ற மாதிரியான விஷயமாவும் சொல்லலாம். மோக்ஷம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லலாம். மோக்ஷம் அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்றோம்னா என்லைட்டன்மெண்ட் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை குறிக்கக்கூடியது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது ரொம்ப எக்ஸாக்டா நான் இதை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வனபவசர அப்படிங்கிறது வந்து 12th house அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை நமக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடியது ஆன் பாசிட்டிவ் சைடு அப்படின்ற மாதிரியான விஷயம். 12th ஹவுஸ்னாலே லாஸ் தானே அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த லாஸ் எல்லாம் இல்லாம ஒரு நல்ல ஒரு என்லைட்டன்மெண்ட், ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். அதே போல் போகம் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் சொல்லலாம். 9th ஹவுஸுக்கும் ஏற்றது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக இந்த வனபவசர இந்த மந்திரத்தினை சொல்லுவதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். வனபவசர இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி வருவது. அடுத்தது நபவசர நபவ சரவ நபவ சரவ இப்படி போறோம். அது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடியதுன்னு சொல்லுவோம். 6th house நம்ம வந்து ஆக்டிவேட் பண்றோம் அப்படின்ற மாதிரியான விஷயமா இருக்கும்போது ஆக்டிவேட் அப்படின்ற மாதிரி பேலன்ஸ் பண்றோம் அல்லது பாசிட்டிவ் ஆக்குறோம் அப்படின்ற மாதிரி. நம்ம வந்து ஆக்டிவேஷனே வேண்டாம், பாசிட்டிவ் ஆக்குறோம்னு பேசுவோம். பாசிட்டிவ் ஆக்குறோம் அப்படின்னும் போது இந்த நபவ சரவ சரவ சொல்லும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ருண ரோக சத்ரு அப்படின்ற மாதிரி ருணம் கண்டிப்பான முறையிலே கடன் ரீதியான விஷயங்கள் எல்லாமே அழியும். ஸோ அப்போ அந்த கடன்கள் எல்லாம் போகும் அப்படின்னா சத்ரு ஜெயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சத்ரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற சத்ருக்களும் போகும், வெளியில இருக்கக்கூடிய சத்ருக்களும் போகும். உள்ளுக்குள்ள இருக்கிற சத்ரு போகுது அப்படின்னும் போதே உங்களுக்கு பாத்தீங்கன்னா நோய் போகுது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் வைத்துக் கொள்ளலாம். நமக்கு அறியாமல் நமக்கு ஏதாவது ஒரு பொறாமை ரீதியாகவோ அல்லது ஒரு ஆத்திரம் அப்படின்ற மாதிரி கோபம் அப்படின்ற மாதிரியான ஏதாவது ஒரு விஷயம் இருந்ததுன்னா அதெல்லாமும் கண்டிப்பான முறையில போகும். இதெல்லாம் உங்களுக்கு இஷ்டம் இருந்தா சொல்லுங்க. இதை வந்து ஒவ்வொரு விதமான இதாவது வார்த்தை பிரயோகம் அப்படின்ற மாதிரியான விஷயம், தாந்திரிக பிரயோகம்னு ஒண்ணு இருக்கு. இந்த தாந்திரிக பிரயோகம் குறிப்பிட்ட ஒரு சில சின்ன சின்ன பொருட்களை வைத்து செய்யக்கூடியது. அதுக்கப்புறம் நம்ம அதை பிரயோகப்படுத்தலாம் அடுத்தவங்க மேல. அந்த மாதிரி இஷ்டம் இருந்ததுன்னா சொல்லுங்க. அந்த தாந்திரிக் மெத்தட்ல உங்களுக்கு தெரியும், அது வந்து நம்ம வந்து ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால நீங்க அது மாதிரி இஷ்டம் இருந்ததுன்னா நம்ம அதையும் பத்தி பேசுவோம், நம்ம முருகரை பத்தி. ஸோ அடுத்தது வந்து பார்த்தோம்னா பவசரவண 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 அப்படின்றது வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து திடீர் அகால மரணம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். 8th house activation அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ 8th house activation அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லும்போது பார்த்தோம்னா பவசரவண அப்படின்றது ஒன்லி மரணத்திற்கு மட்டும்தானா, அகால மரணத்திற்கு மட்டும்தானா? அப்படி கிடையாது. திடீர்னு வீழ்ச்சி, சடன் டிரான்ஸ்ஃபர்மேஷன், நெகட்டிவ்.
சாரி, சடன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நெகட்டிவ். இந்த பின்னால குரல் கேட்டுட்டே இருக்கிறதுனால நான் கொஞ்சம் உறக்க பேச வேண்டியிருக்கு உங்ககிட்ட. பக்கத்துல கோயில் இருக்கு, அது மிகப்பெரிய சவுண்ட் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து அகால வீழ்ச்சி, அகால மரணம், அகால சம்பவங்கள், நடக்கக்கூடாத சில விஷயங்கள் எனக்கு வாழ்வில் நடந்து விட்டது அல்லது நடந்து கொண்டே இருக்கிறது, நான் எதிர்பார்க்காத விஷயங்கள், இவ்வளவு ஒரு வீழ்வேன் என்று நான் நினைக்கவில்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாமே அந்த பவசரவண விஷயத்தை சொல்லிக் கொண்டே வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிக பலன் தரும். எவ்வளவு நேரம் சொல்லணும்னு கேட்காதீங்க, இதை நான் பல முறை சொல்லிவிட்டேன். இதை வந்து பார்த்தோம்னா உங்களால் ஒரு நாளைக்கு 1000 தடவை சொல்ல முடியுதுன்னா 1000 தடவை சொல்லுங்க, 2000 தடவை சொல்ல முடிஞ்சா 2000 தடவை சொல்லுங்க. அடுத்த நாள் உங்களுக்கு 100 தடவை தான் சொல்ல முடியும்னா உங்களுடைய intent is very very important. சங்கல்பம் ரொம்ப முக்கியம். அது மாதிரி நீங்கள் வந்து கடவுளுடன் எந்த அளவுக்கு நீங்கள் இணைகிறீர்கள் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இணைப்புடன் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் ஒரு முறை சொன்னால் கூட அதற்குண்டான பலன் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்தது கடைசியாக வந்து நம்ம பார்த்தோம்னா வபவ சரவண வசரவணப வசரவணப அப்படின்னு டங் ட்விஸ்டிங்கா இருக்கும். வசரவணப அப்படின்ற மாதிரியான விஷயம். வசரவணப அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இரண்டு விதமாக 6000 12,000 சொல்லி நம்ம ரெண்டுத்தையுமே நம்ம வந்து ஜோதிட ரீதியின் படி சொல்லலாம். ஒன்று வந்து பார்த்தோம்னா நோய்கள் இல்லாத ஒரு தன்மை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம வந்து எதையும் இழக்க மாட்டோம். ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், இது மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே இந்த ஒரு விஷயத்தினால் நீங்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கிறது. அதனால இந்த மாதிரியான ஒரு ஷடாட்சரத்தை நாம் தொடர்ந்து சொல்லி வருவது அப்படிங்கிறது முருகருக்கு ரொம்ப ரொம்ப பிரீதியாகும். முருகருக்கு இது மாதிரியான நிறைய விஷயங்கள், நிறைய ஸ்லோகங்கள், மந்திரங்கள், பாடல்கள் எது வந்தாலுமே இதுக்கெல்லாம் டாப் லேயர்ல ஒண்ணு அப்படின்னு இருக்கும். இதை நான் பல காலமாக சொல்லி வந்து கொண்டிருக்கிறேன். அந்த டாப் லேயருங்கிறது சிவனுக்கு பஞ்சாட்சரமும் முருகருக்கு ஷடாட்சரம். இதை மீறி வேற எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் தான் எல்லாமே. அதனால இந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என்ன செய்தாலும் சரி, இந்த ஒரு நாள்ல இந்த சரவணபவ மந்திரம் அதில் நான் சொன்ன மாதிரியான ஒரு மெத்தட்ல எவ்வளவு தடவை உங்களால சொல்ல முடியுமோ அவ்வளவு தடவை நீங்க சொல்லுங்க. டிஸ்கிரிப்ஷன் பாருங்க, அதுல மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமும் இருக்கும். நம சிவாய.